Hi friends, welcome to Deiva's Nalabagam. இன்றைக்கி தெய்வாஸ் நலபாகத்தில் சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரி மணக்க மணக்க சாம்பார் நம்ம வீட்லேயே ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதே மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு பருப்பை நம்ம வேக வச்சுக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து நம்ம பருப்பு வேக வைக்கும்போது ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்து வரும். குழம்புமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய குக்கருக்கு ஒரு விசில் வச்சாவே போதும். உங்களுக்கு வேணும்னா உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி ஒன்றா ரெண்டு விசில் வச்சு நல்லா பருப்பை சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து விசில் அடங்கிறதுக்குள்ளே நம்ம காயை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சாம்பாருக்கு நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் ஒரு கால் கிலோ அளவுக்கு. இப்போ வந்து காயை கட் பண்ணிக்கலாம். இது போல் காம்பை கட் பண்ணிவிட்டு நல்லா இது போல் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம எப்போவுமே கட் பண்ணோடனே தண்ணியில் சேர்த்துடணும், இல்லைன்னா கலர் வந்து மாறிடும். இப்படி சேர்த்துட்டோம்னா கலர் மாறாது, காரல் அடிக்காது. நீங்கள் வந்து எந்த காய் வேணாலும் உங்களுக்கு சாம்பாருக்கு வேணால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். காய் இது போல் கட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். நான் இது போல் சைஸில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நான் வந்து சாம்பாருக்கு புளி சேர்த்து செய்ய மாட்டேன், அதனால வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளி சேர்த்துக்குவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. தக்காளியை இது போல் நீல வாக்கில் எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் நல்லா தோல் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ண தேவையில்ல, முழுசு முழுசாக இருந்ததுனா தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம த பருப்பு வந்து நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மத்தளை வச்சு எதுவும் நம்ம கடைய வேண்டாம். இது கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம இன்னும் குழம்புல சேர்த்து வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு கரண்டியில் மட்டும் லேசாக ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் சூட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இல்லை வாசனைக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து குழைவாக இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நான் உப்பு சேர்த்துறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து நல்லா தக்காளி வதங்கிறதுக்கு காய் கூட பிடிச்சி வேக எல்லாமே சரியாக இருக்கும். பத்தலைன்னா கடைசியாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் செக் பண்ணிவிட்டு. இப்போல் தக்காளி இது போல் நல்லா குழைவாக வந்து வதங்கி வரணும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம இந்த பொடி வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம்.
காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவிலே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த இடத்துல வந்து நம்ம வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து வதக்கக்கூடாது. அப்படி சேர்த்து வதக்கினா அந்த மாதிரி செய்வேன். இந்த வெங்காயத்தை வந்து இதில் போடாத, நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்கும் போது நம்ம வந்து வெங்காயம் போடும்போது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வ வேகத்துக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா அப்படி கொதிக்கும்ல, அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் சேர்த்து அதை வதக்கும் போது அந்த சாம்பாரோட மணமே அடங்கின மாதிரி இருக்கும். கொதிக்கிற போது இந்த இடத்துல வந்து நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சாம்பாரே ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த காயில் நல்லா உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பருப்பை வந்து நம்ம இப்பயே சேர்த்துட்டா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து காயெல்லாம் வெந்து தண்ணியும் கொஞ்சம் நல்லா குறைஞ்சி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் திருப்பவும் மூடி போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் த எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதித்து சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் வெந்தய பொடி சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Deiva's Nalabagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.